Welcome to Thulir channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமான ஆட்டுக்கால் சூப் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இருக்க கிளைமேட்டுக்கு சுட சுட இந்த மாதிரி சூப் செஞ்சு குடித்தோன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்ல ஃபில்லிங்காகவும் இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. வாங்க இந்த ஆட்டுக்கால் சூப்பை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் ஒரு ஆட்டோட கால் வாங்கியிருக்கேன். இதில் நாலு கால் இருக்குது. நம்ம கடையிலேருந்து காலை அப்படியே வாங்கிட்டு வந்தோன்னா நம்ம க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அதனால் முன்னாடியே சொல்லி வச்சிட்டோன்னா அவங்களே இந்த மாதிரி க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த ஆட்டுக்காலை இப்போ நம்ம அஞ்சு நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். அஞ்சு நிமிஷம் கழித்து கத்தியால் இந்த மாதிரி லேசாக செஞ்சாலே போதும், நல்லா வெள்ளையாக க்ளீனாகி வந்துடும். இதே மாதிரி எல்லா ஆட்டுக்காலையும் க்ளீன் பண்ணிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் தனியா, ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அது கூடவே ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் உங்ககிட்ட இல்லைன்னா ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஆனால் இந்த சூப்புக்கு சின்ன வெங்காயம் சேர்த்தாதான் நல்லாயிருக்கும். ஏழு எட்டு பல் பூண்டு, ரெண்டு துண்டு இஞ்சி, ஒரு பாதி தக்காளி சேர்த்துட்டா போதும். தக்காளி சேர்க்கலைன்னா கூட பரவாயில்ல, உங்களுக்கு கொஞ்சமாக புளிப்பு டேஸ்ட் இருந்தால் நல்லாயிருக்கும் நீங்கள் நினச்சிங்கன்னா பாதி தக்காளி சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம அதை அரைச்சிக்கோங்க. க்ளீன் பண்ணி வச்சுருக்க ஆட்டுக்காலை ஒரு குக்கரில் சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த விழுதையும் அதில் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், இந்த சூப்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு பச்சை மிளகாயோ இல்லை ரெண்டு பச்சை மிளகாயோ உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை, இந்த சூப்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். குக்கரை மூடிட்டு பத்துலேருந்து பன்னெண்டு விசில் வரைக்கும் வச்சு எடுத்துக்கலாம். விசில்லாம் வந்து ஏர்லாம் நல்லா ரிலீஸ் ஆகிடுச்சு. எப்படி இருக்குன்னு இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம இந்த சூப்பு செய்யறதுக்கு கொஞ்சம் கூட எண்ணெய் சேர்க்கவே இல்லை. ஆனால் இப்போ பாருங்கள், அப்படியே எண்ணெய் மிதக்கிற மாதிரி எப்படி இருக்குன்னு. இந்த ஆட்டுக்கால் நல்லா வெந்து அதுலேருந்து வெளியில் வர்றது தான் இதெல்லாம். கடைசியாக இதில் கொஞ்சம் கொத்தமல்லி இலையை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் சூப் குடிக்கும் போது கொஞ்சமாக மிளகுத்தூள் கூட சேர்த்துக்கோங்க. மாதத்துக்கு ரெண்டு மூணு தடவையாவது இந்த மாதிரி ஆட்டுக்கால் சூப் வச்சு குழந்தைங்களுக்கு கொடுத்தா அவங்களுக்கு ரொம்பவே ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. Thank you.